வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி முடிக்க வேண்டிய கணவன் மனைவி பிரச்சனையை இப்படி தினமும் புருஷனும் பொண்டாட்டியும் மாறி மாறி வீடியோவை வெளியிட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய கேவலமான காரியத்தை வந்து செஞ்சுட்டு வராங்க. இதை மக்கள் வந்து தொடர்ந்து அந்த வீடியோக்களை பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க நல்ல காசு சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு துணையாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கணவன் மனைவியாக வீடியோக்கள் வெளியிடக்கூடிய பல யூடியூப் சேனல்கள் இதையே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனை முடிஞ்சதுமே வேறு ஏதாவது யூடியூப் சேனலில் அதே கணவன் மனைவி பிரச்சனையை வந்து ஆரம்பிப்பாங்க. இதே வந்து எல்லா யூடியூப் சேனலும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை பற்றி போடுறீங்களே, முதல்ல எதுக்கு உங்களுடைய வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனை வந்து ஆஃப் பண்ணுறீங்க? மக்கள் யாருமே கமெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு அதை வந்து ஆஃப் பண்ணிடுறீங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கமெண்ட் வந்த உடனே ஐயோ நிறைய பேர் நம்மளை திட்டுறாங்களே, ஐயோ இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டீங்க. நான் உங்களுக்கே தெரியுது இந்த மாதிரி நம்ம ஒரு கேவலமான காரியத்தை செய்கிறோம், இதை மக்கள் வந்து விரும்பலை, நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான தொடர்ந்து பல வீடியோக்களை வந்து போட்டு வரீங்க. ஆரம்பத்தில் காரை வச்சு உங்களுடைய பித்தலாட்டம் வெளியே வந்துச்சு. ஏற்கனவே ரெண்டாவதாக நான் போட்ட வீடியோவில் சொல்லிட்டேன், அடுத்து இவங்க நகையை வச்சு தான் ட்ராமா ஆரம்பிக்க போகிறாங்க, நகையை வச்சு தான் ஒரு நாலஞ்சு ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து போட போகிறாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி திரும்ப நகையை வச்சு நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க. நேற்று ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது என்ன சொன்னீங்க? என் நகையை கொண்டு வந்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், நான் வந்து எந்த பொம்பளையும் தொடர்பு இல்லை, நான் ப்ராங்க் தான் பண்ணேன், ஒரு பொம்பளையை வச்சு நான் பேச சொன்னேன், அவங்களும் அந்த மாதிரி பேசினாங்க, நான் அந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு ஆள்லாம் கிடையாது அப்படின்னு. நிறைய பேர் ஃபஸ்ட்டு வந்து நீங்களே உங்களே நீங்களே கேவலப்படுத்திக்கிட்டீங்க, நான் வேற ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறீங்க. அப்புறம் காரை வச்சு நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த கார் வந்து என் புருஷன் ஓட்டலை, என் தம்பி தான் என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தான், இப்போ என் தம்பி ஓட்டின காரு அப்படின்னு சொல்லி அதையும் இது பண்ணீங்க. மூணாவதாக இப்போ வந்து நகையை வச்சு ஒரு ட்ராமா போட்டுட்ருக்கீங்க. இந்த நகையை கூட ஃபஸ்ட்டு என்ன சொன்னீங்க, க கொண்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் வந்து வீட்டை விட்டு கிளம்பி வரும்போது நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி வரும்போதே உங்கள் ரூமில் இருந்தது ஒரே ஒரு பீரோ தான். அந்த பீரோலையும் சாவியோட தான் இருந்துச்சு. உங்கள் வீட்டுக்கு கிளம்பி வரும்போதே நீங்கள் சாவியை ஓப்பன் பண்ணிவிட்டு நகையை எடுத்துகிட்டு வர வேண்டியது தானே, அதை செய்யலை. அதை விட்டுட்டு இங்கே வந்து வீட்டுக்கு வந்துட்டு என் நகையை கொண்டு வந்து கொடுத்துரு, என் நகையை கொண்டு வந்து கொடுத்துரு, ஏதோ அவர் பூட்டி சாவி எடுத்துகிட்டு போன மாதிரி. இப்போ என்ன சொல்கிறீங்க, நகையை எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டானா அந்த கான்செப்ட் முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை வந்து பேங்கில் அடமானம் வச்சு தான் அந்த வீட்டை அவன் கட்டியிருக்கான், பதினேழு பவுனை வச்சு தான் அவன் வந்து வீட்டை வந்து கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நகையை கான்செப்டை வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு வாரத்துக்கு இழுத்தரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டீங்க போல். இப்போ குடும்பத்தோடு போய் நீங்கள் வந்து அங்கே போய் இந்த நகையை கேட்டு சண்டை போடுறது, அது சம்மந்தமான வீடியோக்கள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ம் மக்களும் இதை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி எல்லா யூடியூப் சேனலும் வந்து கிளம்பிடுவாங்க. சரி பார்ப்போம் அடுத்து என்னென்ன பித்தலாட்டம் என்னென்ன ப்ராடெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு.